அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. தமிழ்ல இங்கிலீஷ்ல இரண்டாம் பருவம் தொகுதி ஒன்று. வா வா கிட்ட வா. யாத்ரிக் ஹாய் சொல்லு, யாத்ரிஷ் ஹாய் சொல்லு. ஃபோட்டோ எடுமா அப்படிங்களா? இன்னைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. எந்த கோயிலில் மொட்டை அடிச்சிங்க?
திருப்பதி.
அங்கே பா திருப்பதியில் மொட்டை அடிச்சிங்களா? பாருங்க, அழகாக திருப்பதியில் வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இவங்க தமிழில் இரண்டாம் பருவம் தொகுதி ஒன்று படிக்க போகிறோம். படிக்கலாமா? எரியுதா மண்டை? இல்லை, சரி படிக்கலாமா? சரி. அறுசுவை அறிவோம்.
அறுசுவை அறிவோம்.
முதலாம் வகுப்பு அறுசுவை. போர்டை பார்க்கணும்.
அறுசுவை.
கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோங்க, போர்டு தெரியாது, கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ, லைட்டாக பின்னாடி. அவ்வளோதான், நீ இங்கேயே உட்காரு. ஆ பார்க்கலாமா? ஆ ரு சு வை அறுசுவை.
ஆ ரு சு வை. அறுசுவை.
அறுசுவை அறிவோம்.
அறுசுவை அறிவோம்.
ஆ ரி ஓ இம் அறுசுவை அறிவோம்.
ஆ ரி ஓ இம். அறுசுவை அறிவோம்.
ஆறு சுவைகள். ஆறு சுவைகள் என்னென்னது?
அறுசுவை.
இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு.
இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, துவர்ப்பு.
ஆறு சுவை. ஆறு வருதா பாரு. ஃபர்ஸ்ட் புளியாங்கா புளிப்பு. ஆ ஃபர்ஸ்ட் என்னது? இனிப்பு. இங்க பாரு, ஈ இங்க பாரு, விளையாடக்கூடாது, இங்க பார்க்கணும்.
இ
தள்ளி உட்காந்துக்கோ, தெரியாதுல அங்க போடு, தள்ளி உட்காந்துக்கோ நல்லா. ஈ நீ இப்பு பு, அதை கீழே வச்சிடணும்.
இ இ இப்பு.
போர்டை மட்டும் பாரு. இனிப்பு, இனிப்பு.
இனிப்பு.
ஓகேவா? ரெண்டாவது என்னது? கசப்பு.
கசப்பு.
கா ச இப்பு பு கசப்பு.
கா ச இப்ப பு. கசப்பு.
மூணாவது புளிப்பு.
புளிப்பு.
புளிப்பா இருக்குன்னு சொன்னல, புளிப்பு. இனிப்புனா ஸ்வீட்டு. குலோப் ஜாமுன்லாம் நீங்க கொடுத்தீங்கல்ல, அப்போ இனிப்பா இருந்துச்சுல்ல. கசப்பு கொஞ்சம் தள்ளி உட்காருவீங்களா? தெரியலையா? ஆ சரி, உட்காரு உட்காரு உட்காரு. கசப்புனா என்னது?
புளி.
கசப்புனா பாவக்காய், கசப்பா இருக்குதுல்ல பாவக்காய். புளிப்புனா புளியாங்காய், புளி சாப்பிட்டா புளிப்பா இருக்குதுல்ல, அதான் புளிப்பு. கார் அடுத்து வந்து கார்ப்பு, மிளகாய் தூள். என்னது?
மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் கார்ப்பு, காரமா இருக்கா? காயிர் இப்பு என்னது? கார்ப்பு. அடுத்து அஞ்சாவது உவர்ப்பு. உப்பு, உப்பு சாப்பிட்டா உப்பா இருக்குல்ல, அது என்னது? உவர்ப்பு. என்னது?
உப்பு.
உ வ இர் இப்பு, உவர்ப்பு.
வ இரு உப்பு. உப்பு.
இங்க பார்க்கணும். அடுத்து ஆறாவது வந்து வாழைப்பூ. இது வரைக்கும் பாரு வாழைப்பூ. இங்க பார்க்கணும். நேரம் காலை மடக்கி உட்காந்துக்கோ. இது என்னது? இது வாழைப்பூ. அப்போ உப்பு வந்து உவர்ப்பு, மா இதை வந்து புளியங்காய் வந்து புளிப்பு, வேப்பிலை கசப்பு, லட்டுலாம் சாப்பிட்டா சர்க்கரை சாப்பிட்டா இனிப்பு, சர்க்கரை சாப்பிட்டா இனிப்பு சாப்பிட்டா இனிப்பு. அப்போ ஆறாவது என்னது? துவர்ப்பு. என்னது? தூ வ இர் இப்பு துவர்ப்பு.
து வ இரு.
ஆ சரி, தள்ளி உட்காந்துக்கோ சொல்றேன். தள்ளி உட்காரு நல்லா. ஆ நீ இங்கே உட்காருப்பா, வந்து இங்கே உட்கார். இரு வர, தள்ளி அவனுக்கு வழி விட்டுடா. இங்கே கொஞ்சம் தள்ளி வந்துருப்பா. ஆ உட்கார், அப்படியே உட்கார். சொல்லுப்பா.
இனிப்பு.
இனிப்பு இ இ
இ ஈ நீ நீ போட மறைச்சிக்கிறியே, எப்படிக்கா தள்ளி வந்துருவா, இங்க வந்துருவா. உட்கார் படி. இ நீ இப்பு பு இனிப்பு.
இ இ இப்பு பு இனிப்பு ப ச இப்பு கசப்பு உ இ
கா ச இப்பு கசப்பு. பூ லி இப்பு புளிப்பு. போர்டை பார்க்கணும். கார்ப்பு கா இர் இப்பு கார்ப்பு.
கார்ப்பு கா இர் கார்ப்பு உப்பு
உவர்ப்பு உ வ இர் உ வ இர் இப்பு உவர்ப்பு. தூ வ ஏர் இப்பு துவர்ப்பு.
து வ
ஆறு சுவை. இனிப்புனா என்னது? ஸ்வீட். குலோப் ஜாமுன்லாம் சாப்பிட்றல அதெல்லாம் குலோப் ஜாமுன்லாம். கசப்புனா வேப்பிலை.
வேப்பிலை
புளிப்புனா புளியாங்காய். கார்ப்புனா காரம், மிளகாய்த்தூள். ஆமாம், மிளகாய்த்தூள். தள்ளி உட்காந்துக்கோ, நேரா போர்டு மறைக்கும், தள்ளி உட்காந்துக்கோ. உவர்ப்புனா உப்பு. துவர்ப்புனா என்னது? வாழைப்பூ. வாழை மரத்துல வருதுல வாழைப்பூ, அந்த வாழைப்பூ தான். படிச்சிடலாமா? அச்சு வெல்லம். இங்க பாரு, விளையாடாத பார்க்கணும், படிக்கணும் ஒழுங்கா.
வெல்லம்
அச்சு வெல்லம். ஆ இச்சு அச்சு வே இல் லயம் அச்சு வெல்லம். தின்று தீ இன்று தின்று பார்த்து பா இர் இத்து போட பார்க்கணும். அச்சு வெல்லம் தின்று பார்த்து இனிப்பு சுவையை இ நீ இப்பு இனிப்பு சு வை யை சுவையை இக்கு கண்டுபிடி.
கண்டுபிடி
கா இன் டு பி டி கண்டுபிடி.
கா
அச்சு வெல்லம் தின்று பார்த்து அச்சு வெல்லம் தின்று பார்த்து இனிப்பு சுவையை கண்டுபிடி.
அச்சவெல்லம் இனிப்பு கண்டுபிடி.
அப்ப என்ன சுவைங்க? இனிப்பு. அச்சு வெல்லம் தின்று பார்த்து
கண்டுபிடி.
இனிப்பு சுவையை கண்டுபிடி. தள்ளி உட்காரு. இனிப்பு சுவையை தள்ளி உட்கார்ந்துக்கோ நல்லா. இனிப்பு சுவையை ஆ தள்ளி உட்காந்துக்கோ. இனிப்பு சுவையை வே சொல்லித்தரேன்ப்பா. வேப்ப வே இப்ப வேப்ப போட பார்க்கணும். வேப்ப இலையை இ லை யை வேப்ப இலையை மென்று பார்த்து மே இன்று மென்று பா யை அழிச்சுதான் மென்று பார்த்து வேப்ப இலையை மென்று பார்த்து கசப்பு கா ச இப்பு கசப்பு சுவையை சு வை யை சுவையை என்ன வரும்?
பா வை
கண்டுபிடி.
கண்டுபிடி.
கா இண்டு பி டி கண்டுபிடி. வேப்ப இலையை சொல்லி தரப்பா. வேப்ப இலையை மென்று பார்த்து கசப்பு சுவையை கண்டுபிடி.
கண்டுபிடி.
கா ச இப்பு பு இச் கசப்பு. வேப்ப இலையை மென்று பார்த்து கசப்பு சுவையை கண்டுபிடி. கசப்பு சுவையை கண்டுபிடி. புளியங்காயில் பூ லி ய இங்கு புளியங் கா இ போட பார்க்கணும்.
கா
புளியங்காயில் நிறைஞ்சு நீ உட்காரணும்ப்பா, தள்ளி உட்காரு, போடு மறைக்கும், தள்ளி உட்காரு. நீ ரை இன்று நிறைஞ்சு வேப்ப புளியங்காயில் நீ நீ நிறைஞ்சு கிடக்கும் கி ட இக்கூயும் வேப்பங்காயில் புளியங்காயில் நிறைஞ்சு கிடக்கும் புளிப்பு சுவையை புளி இப்பு புளிப்பு புளிப்பு சுவையை சு வை யை சுவையை கண்டுபிடி. கா இன் பரவாயில்ல விடு, கண்டு பிடி. புளியங்காயில் நிறைஞ்சு கிடக்கும் புளிப்பு சுவையை கண்டுபிடி. புளியங்காயில் நிறைஞ்சு கிடக்கும் புளிப்பு சுவையை கண்டுபிடி. புளியங்காயில் நிறைஞ்சு கிடக்கும் புளிப்பு சுவையை கண்டுபிடி. உட்காருடா. மிளகாயை மீ ல கா யை மிளகாயை மிளகாயை கடிச்சு, அது இருக்கட்டும். அது இப்போ நான் அடுத்து எழுத வேணாம் தான் அதை வச்சேன், நீ அழிக்கிறேன். சரி விடு. மிளகாயை கடிச்சு காடி இச்சு கடிச்சு பார்த்து பா இத்து பார்த்து கார்ப்பு கா இற்பு கார்ப்பு சுவையை, இங்க சுவையை அழிக்கக்கூடாது, சுவையை கண்டுபிடி. மிளகாயை கடிச்சு பார்த்து மிளகாயை கடிச்சு பார்த்து கார்ப்பு சுவையை கண்டுபிடி. அந்த சுவையை கண்டுபிடி அப்படியே இருக்கட்டும். கார்ப்பு வந்துச்சா? அடுத்து என்னது? உப்பை ஊ இப்பை உப்பை உப்பை தொட்டு உப்பை தொட்டு தோ இட்டு தொட்டு நாவில் வைத்து நா வீயில் நாவில் வை இட்டு நாவில் வைத்து உப்பை தொட்டு பார்த்து உப்பை தொட்டு நாவில் வைத்து உவர்ப்பு ஊ வ இர் இப்பு உவர்ப்பு சுவையை கண்டுபிடி. சொல்லு. உப்பை தொட்டு நாவில் வைத்து உவர்ப்பு சுவையை கண்டுபிடி.
உப்பை தொட்டு நாயில் வைத்து சுவை கண்டுபிடி.
உப்பை தொட்டு நாவில் வைத்து
உப்பை தொட்டு வாயில் வைத்து
உவர்ப்பு சுவையை கண்டுபிடி. வாழைப்பூவை வா வா உட்காரு.
வா
வாழை வாழைப்பூவை வாழைப்பூவை மென்று மே இன்று மென்று நீயும் நீயும் வாழைப்பூவை மென்று நீயும் துவர்ப்பு தூவ இற்பு துவர்ப்பு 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 சுவையை கண்டுபிடி.
வாழை வாழைப்பூவை
வாழைப்பூவை மென்று பார்த்து வாழைப்பூவை மென்று நீயும் துவர்ப்பு சுவையை கண்டுபிடி. இப்ப படிக்கலாமா? அச்சு வெல்லம் அறுசுவை அறிவோம்.
அரிசுவை
காலை மடக்கி உட்காரு, கிட்ட வா.
அறுசுவை அறிவோம்.
அது சொல்லி அறிவோம்.
அச்சு வெல்லம் தின்று பார்த்து
அச்சை வந்து சொல்ல பார்த்து
இனிப்பு சுவையை கண்டுபிடி.
சுவையை கண்டுபிடி.
நான் எவ்வளவு சத்தமா பேசுறேன், முடியல, சத்தமா சொல்லணும்ல. வேப்ப இலையை மென்று பார்த்து
வேப்ப இலையை தின்று பார்த்து
கசப்பு சுவையை கண்டுபிடி.
கசப்பு சுவையை கண்டுபிடி.
புளியங்காயில் நிறைஞ்சு கிடக்கும்.
புளியங்காய் விழுந்து கிடக்கும்
கொஞ்சம் மொல்லமா சொல்லு. புளிப்பு சுவையை கண்டுபிடி.
புளிப்பு சுவை கண்டுபிடி.
கொஞ்சம் மொல்லமா சொல்லு. மிளகாயை கடிச்சு பார்த்து கார்ப்பு சுவையை கண்டுபிடி.
மிளகாயை கடிச்சு பார்த்து கார்ப்பு சுவை கண்டுபிடி.
உப்பை தொட்டு நாவில் வைத்து உவர்ப்பு சுவையை கண்டுபிடி.
உப்பை தொட்டு நாவில் வைத்து உப்பு சுவை கண்டுபிடி.
வாழைப்பூவை மென்று நீயும் துவர்ப்பு சுவையை கண்டுபிடி.
வாழைப்பூவை மென்று நீயும் துவர்ப்பு சுவை கண்டுபிடி.
அச்சு வெல்லம் இனிப்பு,
அச்சு வெல்லம் இனிப்பு,
வெல்லம் இனிப்பு,
வேப்ப இலை கசப்பு,
வேப்ப இலை கசப்பு,
வேப்ப இலை கசப்பு,
புளியங்காய் புளிப்பு,
புளியங்காய் புளிப்பு,
புளியங்காய் புளிப்பு,
மிளகாய் கார்ப்பு,
மிளகாய் கார்ப்பு,
மிளகாய் கார்ப்பு,
உப்பு உவர்ப்பு,
உப்பு உவர்ப்பு,
உப்பாய் உவர்ப்பு,
வாழைப்பூ துவர்ப்பு.
வாழைப்பூ துவர்ப்பு.
வாழைப்பூ துவர்ப்பு.
அறுசுவை வந்துருச்சா? ஆறு சுவை வந்துருச்சா? அவ்வளோதான். இது ஒரு நிமிஷம், நான் ஒரு வீடியோ மட்டும் சரியா இருக்கான்னு பார்த்து வந்துடுறேன். அது வா படிக்கலாம். இரு, கொஞ்சம் நேரம் இரு வரேன். படிச்சு முடிச்சுட்டு வரேன். படிச்சுட்டே இரு வரேன்.
அம்மா, ஆஃப் பண்ணிட்டோமா?
டைமிங் என்னாச்சுன்னு தெரியலையே. ஒரு பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு.
ரெண்டு பூ.
இதோ வந்துட்டேன்ப்பா.
இது படிங்க, அது படிங்க, அது
சரி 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 சரி. அன்பு உறவுகளே, எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்க்கறதுக்கு, சப்போர்ட் பண்ணுறதுக்கு, லைக்ஸு, ஷேர்ஸு, கமெண்ட் கொடுக்கறதுக்கு நம்ம வீடியோவில் ஹைப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஹைப் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணும்போது லைக்கு கொடுத்துட்டு கமெண்ட் எழுதும்போது ஹைப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஹைப் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணும்போது பாயிண்ட்ஸ் எல்லாமே வரும். அந்த பாயிண்ட்ஸை எனக்கு கொடுத்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து இன்னும் நல்லா க்ரோ ஆகும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஏழை குழந்தைங்களுக்கு, படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு நோட் புக்ஸு, ஜாமெண்ட்ரி பாக்ஸு, படிக்கிறதுக்கு ஃப்ரீ டியூஷன்ஸ், இது எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பண்ணலாம். Nine one seven six seven six double two one five number வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
Six double two one five.
அன்பு உறவுகளே, தேவையில்லாமல் யாரும் ஃபோன் பண்ணாதீங்க.
ஃபோன் அடிங்க, எனக்கு மெசேஜ் பண்ண.
நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணால் நீங்கள் போதும் வாட்ஸ்அப்பில். ஸோ குழந்தைங்களுக்கு உதவிக்காக உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், உத உதவி பண்ணுங்கன்னு. முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, நம்ம சேனலில் தொடர்ந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் வீடியோஸும் இன்னும் நம்ம கொஞ்ச நாளில் நம்ம போட ஆரம்பிச்சிடுவோம். நம்ம சேனலில் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹைப் ஆப்ஷன் கொடுங்க மறக்காமல். நம்ம சேனலில் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட்ஸு அந்த வீடியோஸ்க்கு இது வரைக்கும் நம்மளுக்கு சம்பளம்னு எதுவும் வரல யூடியூப்பில். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, நம்ம செய்கிற இந்த சேவைகளுக்கு உங்களுடைய உதவி நிச்சயமாக எங்களுக்கு தேவை. Thank you சொல்லு யாத்தேஷ். Thank you சொல்லு.
போட்டோ.
ஆஃப் பண்ணு. இந்த வரேன், ஆஃப் பண்ணு.
போட்டோ எடுக்கலாம். வீடியோ.